அப்படியே கிட்ட நடக்கிற மாதிரி இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன் 3D, நல்லா இருந்துச்சு.
ப்ரோ படம் செம்மையா இருந்துச்சு ப்ரோ. ஒரு நம்ம தமிழ் படம் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ஃபுல் ஆக்ஷன் தான். மாஸ்டர் படம் பார்த்தேன்ல, அதில் விஜயும் பவானியும் சண்டை அதே மாதிரி தான் ப்ரோ. கிங்காங் காட்ஸில் சேர்ந்து பொழகுறாங்க எல்லாரையும்.
காட்ஸில்லா சப்போர்ட்டா இல்லை யாருக்கு?
சப்போர்ட் தான் ப்ரோ. நான் கிங்காங் காட்ஸில் ஃபைட் சீன்லாம் செம்மையா இருந்துச்சு ப்ரோ.
காட்ஸில்லா ஃபைட் சீன்ல எப்படி இருந்தது? டீம் மியூசிக்ல எப்படி இருந்தது?
தீமிஸ் அதெல்லாம் பக்கவாக இருந்துச்சு ப்ரோ. 3D okay நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் நம்ம 2Dல பார்க்கலாம்.
உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃபும் செகண்ட் ஹாஃப் எந்த சீன்ல உங்களுக்கு எஃபெக்ட் அதெல்லாம் தெரியல,
அந்த மாதிரிலாம் இது இல்லைண்ணா, இது இங்கிலீஷ் படம் இல்லை, அதனால ஃபுல்லாகவே நல்லா இருந்துச்சு.
ஃபுல்லாவே நல்லா இருந்ததா? எவ்வளோ மார்க் கொடுப்பீங்க கொடுத்தா?
மார்க்கு ஃபுல்ண்ணா இப்போ 5னா 5, 10னா 10 அந்த மாதிரி தான். ஜாலியாக பார்த்துட்டு போகலாம்.
ஆடியன்ஸுக்கு உங்களுடைய பார்த்த எஃபெக்ட் இந்த படத்துடைய ஆடியன்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புறீங்க படத்து மூலியமா?
ஜாலியாக வந்து பார்த்துட்டு போங்க அந்த மாதிரி தானே. சும்மா ரொம்பலாம் நோண்டிலாம் பார்த்தல, ஜாலியாக சும்மா ஒரு ஆக்ஷன் படம் மாதிரி இருந்துச்சு. நம்ம இந்தியன் படம் மாதிரி இருந்துச்சுண்ணா ஸ்கிரிப்ட் ஃபுல்லாகவே.
ஓகே ஓகே. படம் பார்த்துட்டு எப்படி செம்மையா இருந்ததா?
படம் செம்மையா இருந்துச்சு. எதிர்பார்க்க
என்ன எதிர்பார்த்து உள்ள போனீங்க காட்ஸில்லா?
2 ஹவர்ஸ் தான் படம். சரி டியூரேஷன் கம்மியாக இருக்கும். ரெண்டு பேர் அவங்களோட கிளாஷ் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு நினச்சோம். 2 ஹவருக்குள்ளே எவ்வளோ விஷயம் சொல்ல முடியுமோ அவ்வளோ விஷயம் சொல்லிட்டாங்க. படம் 2 ஹவர் மாதிரி தெரியல, படம் போயிட்டு தான் இருக்குது. இன்னும் அதுக்கு டைம் எடுத்து பார்க்கும் மணி 11 ஆகுதா, இன்னும் போயிட்டே இருக்க மாதிரி. இன்னொரு ஹாஃப் அன் ஹவர் முக்கால் மணி நேரம் எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட பார்க்கலாம் போல். ரொம்ப அருமையாக இருந்தது.
டைமிங் டியூரேஷன் கம்மியா இருக்கிறதுனால ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்றீங்களோ? ரொம்ப அதிகமா இருந்தாலும் கொஞ்சம் பெட்டர்.
ஆமாம், அந்த மாதிரி தான். ரொம்ப அதிகமாக தான் எக்ஸ்ட்ரா ஹாஃப் அன் ஹவர் இருந்தால் கூட பார்க்கலாம் போல். ஏன்னா எந்த இடத்துலையுமே லேக் அடிக்கல, போர் அடிக்கல, எல்லா இடமும் பிச்சிட்டு போகுது படம். அதாவது படம் ஃபுல்லாக காங் தான். காட்ஸிலா வந்து சப்போர்ட்டிங் கேரக்டர் பண்ண மாதிரி காட்டியிருந்தாங்க. அது லைட்டாக ஃபீல் இருந்துச்சு.
எந்த கேரக்டருக்கு நீங்க சப்போர்ட் கொடுக்குறீங்க?
நான் காங் ஃபேன் தான். பட் இல்லை காட்ஸிலா கொஞ்சம் கொஞ்சம் பேஸ் கொடுத்துருக்கலான்ற மாதிரி தோணுச்சு. கிளைமேக்ஸில் மட்டும்தான் அது ப்ரோ தெரிய விட்டாங்க ப்ரோ.
ஃபைட் சீன்ல எப்படி இருந்தது?
கண்டிப்பாக அடுத்த ஆஸ்கர் அவார்டில் விஎஃப்எக்ஸ் கண்டிப்பாக கொடுக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். அந்த மாதிரி பண்ணிடலாம், கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கும்.
வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்றீங்களா?
Best VFX.
Second ஹாஃப்ல இதோட இது பாட்டு வருமா வராதா?
Credit scene post credit scene இல்லை மோஸ்ட்லி. அது என்ன தெரியல, போஸ்ட் கிரெடிட் சீன் இல்லைன்னு தான் சொல்லிட்டாங்க. கூகுள்லேயும் போஸ்ட் கிரெடிட் சீன் இல்லை. மோஸ்ட்லி பார்ட் 3 கன்ஃபார்ம் இருக்கும்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அடுத்த இதில் காங் தான், அவர் தான் ராஜா. ஸோ மோஸ்ட்லி திரும்ப சண்டை வந்தால் திரும்ப காட்சியில் ஹெல்ப் பண்ண வருவாங்க. சொல்ல முடியாது. இன்னும் 2028 வரையுமே இன்னும் கேவில் இன்னும் நிறையா இன்னும் டிராயிங்ஸ் இருக்குது. ஸோ இன்னும் நிறையா மிஸ்ட்ரி இருக்குது அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே.
ஓகே ஓகே, thank you. படம் பார்த்துட்டு எப்படி?
காட்ஜில்லா எக்ஸ் காங்க்கு பதிலாக வெறும் காங்குனே வச்சிருக்கலாம். ஃபுல் இது படம் ஃபுல்லாக காங் தான்.
படம் பார்த்துட்டு எப்படி?
சூப்பராக இருக்கு, நல்லா இருந்தது.
படம் எப்படி? படம் எப்படி இருந்தது?
வேஸ்ட் தான், வேஸ்ட் தான்.
வேஸ்டா? படம் எப்படி?
நல்லா
படம் எப்படி? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
படம் எப்படி இருந்தது?
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்தது. படம் நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
படம் எப்படி தெளிவா இருந்தது?
நல்ல படம்.
செம்ம எஃபெக்ட் ப்ரோ.
ஆக்ஷன்லாம் பயங்கரமா இருக்கு.
ஸ்கிரீன் பிளே எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
எல்லா கேரக்டரும் நல்லா ஃபன்னாக பண்ணியிருக்காங்க.
அதான் எந்த கேரக்டர் உங்களுக்கு ரொம்ப எஃபெக்ட் பண்ணுச்சு?
காட்ஜில்லா தான்.
காசு தான். யாருக்கு சப்போர்ட் கொடுப்பீங்க?
காட்ஜில்லா தான் எப்பவுமே.
என்ன ஒரு ஹீரோயின் இல்லாத குறை மட்டும்தான் வரும். மற்றபடி எல்லாமே நல்லா இருந்துச்சு படத்துல.
படம் எப்படி நல்லா இருந்துச்சு?
Must watch bro, theatre watch.
படம் எப்படி இருந்தது? படம் எப்படி இருந்தது?
படம் பயங்கரமா இருக்கும்.
படம் எப்படி இருந்தது?
படம் ப்ரோ. நல்ல செம படம் ப்ரோ.
படம் எப்படி இருந்தது?
படம் உண்மையிலேயே வேற லெவலில் இருந்துச்சு. நான் காஜிலா வர்சஸ் காங் பார்த்தேன், அதோடய நல்லா தான் இருந்துச்சு. என்ன ஒன்று, காஜிலா கொஞ்சம் சீன்ஸ்ல தான் காமிச்சாங்க. அது கொஞ்சம் காஜிலா ஃபேன்ஸ், நான் காஜிலா ஃபேன் தான், கொஞ்சம் அதில் டிசப்பாயிண்ட். காங் ஃபேன்ஸ் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணலாம்.
நிறைய பேர் என்ன ஒரு ஃபீலிங்னா லவர் இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப பேர் என்ன ஃபீல் பண்ணிட்டு போறாங்க. உங்களுடைய எஃபெக்ட் எப்படி?
லவ்வர்னா புரியல, எதுல சொல்றீங்க?
ஹீரோயின்.
ஓ, காங்குக்கா வரும், இதுக்கு அடுத்த பாட்டில் வரும் கண்டிப்பா. இப்போதான் ஃபேமிலியோட என்கேஜ் ஆயிருக்கு. அந்த இடத்துல ஹாலோ எர்த்தோட கிங் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் மேபி நகர்த்தலாம். ஸ்பாய்லர் பண்ண விரும்பல, அது ஆல்ரெடி டிவி ஸ்பாட்லேயே ஸ்பாய்லர் பண்ணிட்டாங்க. சரி, அதுதான், வேற எதுவும் இல்லை. நான் படத்துல 3Dல பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு, செம்மையா இருந்துச்சு உண்மையிலே.
3Dல பார்க்கும்போது உங்களுக்கு எஃபெக்ட் எப்படி? செம்மையா இருந்தது.
காஜிலா வர்சஸ் காங் கூட நல்லா இருந்துச்சு. கண்டிப்பா ஐமேக்ஸ்ல ட்ரை பண்ணலாம் அந்த படத்தை.
அவார்டுக்கு போறதுக்கு கன்ஃபார்மா அப்படின்னு கேக்குறேன் இந்த படம்.
அவார்டு அது தெரியல. இப்போ ரீசெண்டாக வந்து ஜப்பான்காரங்க காஜிலா வச்சு எடுத்தாங்க, அது ஆஸ்கார் வாங்குச்சு. என் தலைவன் ஆஸ்கார் வாங்கின மாதிரி காஜிலா ஃபேன்ஸ். அதான் கேமியோ ரோல் மாதிரி தான் காஜிலா பண்ணியிருக்காங்க. காங் ஃபேன்ஸுக்கு கண்டிப்பாக செம்ம ட்ரீட் படம். படம் ஃபுல்லாக என்டர்டைன்மெண்ட் தான், காமெடி கலந்தது தான். அடுத்து தமிழ் ஷோ தான் நான் மிஸ் பண்ணிட்டேன். தமிழ் ஷோவில் தான் ஆடியன்ஸ் ஜாஸ்தியாக இருக்காங்க, இங்கிலீஷ் தான் கொஞ்சம் கம்மியாக இருந்தாங்க.
மார்க் எவ்வளவு தெளிவா தருவீங்க?
மார்க் 10க்கு 10 கொடுக்கலாம்.
Okay
Godzilla vs Kong கூட நல்லா இருக்கு, அதோட கலெக்ஷன் அடிச்சாலும் அடிக்கலாம் கண்டிப்பா.
okay, thank you.
Thank you.